மேலாடையை திறந்து விட்டு கிறுகிறுக்க வைக்கும் நடிகை வரலட்சுமியின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி ட்ரெண்டாகி வருகின்றன. varalakshmi sarathkumar போடா போடி திரைப்படத்தின் மூலம் நாயகியாக தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். இவர் தமிழில் நடித்த தாரை தப்பட்டை திரைப்படம், மலையாளத்தில் கஷாபா திரைப்படமும் அவருக்கு பெரிய பிரபலத்தை கொடுத்தது. பின்னர் விஜய் சேதுபதி, மாதவன் நடிப்பில் வெளியான விக்ரம் வேதா திரைப்படத்திலும் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். நம்ம சரத் மகள் தற்போது சக்தி, காட்டேரி, சேசிங் பாம்பன் என அவர் வயதை விட பெரியதாக நீண்டு கொண்டே போகிறது. விஜயின் சர்க்கார், விஷாலின் சண்டைக்கோழி 2 ஆகிய படங்களில் வில்லை வேடத்தில் நடித்து வரலட்சுமி தொடர்ந்து அது போன்ற கதாபாத்திரங்களையும் தேர்வு செய்து நடித்து வருகிறார். கதாநாயகியாக நடிப்பதை விட இது போன்ற பெண்களுக்கு முக்கியத்துவம் தரும் கதாபாத்திரத்தில் தான் தான் நடிக்க விரும்புவதாகவும் கூறியுள்ளார். தமிழை தொடர்ந்து தெலுங்கிலும் கன்னடத்திலும் நடித்து வருகிறார். தெலுங்கு சினிமாவில் இவருக்கு பெரும் வரவேற்பு உள்ளது. சமீபத்தில் வெளியான கிராக், நாந்தி போன்ற படங்களில் இவருடைய நடிப்பு பிரபலமாகவே பேசப்பட்டது. தற்போது இவருக்கு தெலுங்கு வெப்சீரிஸ் ஒன்றிலும் நடித்து வருகிறார். சில வாரங்களுக்கு முன்பு வரலட்சுமி சரத்குமாருக்கு பிரபல கிரிக்கெட் வீரர் ஒருவருக்கும் விரைவில் திருமணம் நடக்க உள்ளதாக தகவல்களும் வெளியானது. ஆனால் அதை வதந்தி என்று ஓப்பனாகவே தெரிவித்து விட்டார். இந்நிலையில் இவர் நடித்த மதகஜராஜா படத்தில் சில கவர்ச்சியான புகைப்படங்களை படக்குழுவினர் வெளியிட்டுள்ளார்கள். வானவில் வண்ண நிற உள்ளாடை அணிந்துள்ளதால் ஒரு நிமிஷம் எல்லோருக்குமே தலை சுத்தி போய்விட்டது. இந்த அழகை பார்க்கும்போது அந்த அளவுக்கு தன்னுடைய முன்னழகை எடுப்பாக தெரியும் விதமாக போஸ் கொடுத்து அசத்தி இருக்கிறார் வரலட்சுமி. ரீசண்டாக இவருக்கு நிச்சயதார்த்தமும் நடந்துள்ளது. விரைவில் திருமணமும் முடிக்கப் போகிறது வரலட்சுமி அவர்களுக்கு. வரலட்சுமிக்கு நம்முடைய தமிழ் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.